இன்று ஞாயிற்றுக்கிழமை 18/5/2025, விசுவாவசு வருடம் வைகாசி 4ஆம் நாள். நட்சத்திரம் உத்திராடம். யோகம் அமிர்த யோகம். இன்று சுப முகூர்த்த நாள். ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சந்திராஷ்டமம் திருவாதிரை மற்றும் புனர்பூசம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி, 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. வலம்புரி விநாயகர் ஆலயம், கணபதி காலனி, அண்ணா நகர் கிழக்கு, சென்னையின் இன்றைய ஆன்மீக ஜோதிடம். அனைவருக்கும் வணக்கம். உங்களின் ஜாதகம், திருமண பொருத்தம், பரிகாரம் போன்றவற்றின் ஆலோசனைக்கு எங்களின் 9962672225 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். இன்று ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பகவான் வழிபாட்டிற்கு உகந்த நாள். ஞாயிறு என்பது சூரியனை குறிக்கிறது. நவக்கிரகத்தின் முதன்மை கடவுளான சூரிய பகவானை ஞாயிறு அன்று வழிபட மிகச்சிறந்த பலனை அளிக்கும். பொதுவாக காலையில் எழுந்து சூரிய உதயத்தின் போது சூரிய நமஸ்காரம் செய்து வருபவருக்கு உடலில் ஆரோக்கியமும் மனதில் தெளிவும் பெற்றிட முடியும். ஞாயிற்றுக்கிழமைகளில் பசுவிற்கு உணவளிப்பது மிகுந்த நன்மையை அளிக்கும். சூரிய பகவானுக்கு உரிய பரிகார திருத்தலம் சூரியனார் கோவில் தஞ்சை மாவட்டத்தில் திருவிடைமருதூர் அருகில் உள்ளது. இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைந்திட வாழ்த்துக்கள்.
ஓம் கம் கணபதி நம. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா. இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று உத்திராட நட்சத்திரம் மதியம் வரை இருக்கும். பிறகு திருவோண நட்சத்திரம், மாலைக்கு மேல திருவோண நட்சத்திரம் வருது. இன்னைக்கு ஸ்ரவண விரதம், திருவோண விரதம் இருப்பதற்கான நல்ல தினம். இன்று ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது சூரியனுடைய வழிபாடு எல்லாருக்கும் தெரியும். அதே நேரத்தில் காலபைரவருடைய வழிபாடும் இன்றைய தினத்தில் செய்யலாம். என்ன விசேஷம் காலபைரவர் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தோம்னா, கடன் சுமை, கடன் சுமை நிறைய இருக்கும். அந்த சுமைகள் எல்லாம் போவதற்கு காலபைரவரை ஞாயிறு, செவ்வாய் இந்த 2 தினங்களும் வழிபடலாம். நமக்கு இந்த தேய்பிரையில வர அஷ்டமி திதி மாத்திரம் சொல்றார்கள். இல்லை, இந்த ஞாயிற்றுக்கிழமையும் அதே நேரத்தில் செவ்வாய்க்கிழமையும் வழிபடலாம். கடன் தொல்லையிலிருந்து வெளிப்படுவதற்கு லட்சுமி நரசிம்ம சுவாமியையும் வழிபடலாம். இந்த கடன் சுமை குறைவதற்கு இவர்கள் எல்லாரும் உதவிகரமாக இருக்கிறார்கள். அதாவது பிறவி கடனையே கழிப்பவர் காலபைரவர். அதே மாதிரி லட்சுமி நரசிம்ம சுவாமி அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு ஒரு 2 நெய் விளக்கு ஏற்றி வச்சு அந்த கோவிலை வந்து பிரதட்சணம் பண்ணி கல்கண்டு நைவேத்தியம் பண்ணலாம். முடிஞ்ச தாமரைப்பூ ஒரு 4 தாமரைப்பூவோ 7 தாமரைப்பூவோ வாங்கிட்டு போய் அவர் சுவாமி காலில் வச்சு சுவாமியை பிரதட்சணம் பண்றது, இதெல்லாம் செய்யும் பொழுது நம்முடைய கடன் சுமை குறையும். இன்றைய தினத்திற்கான ராசி பலன். மேஷராசி நேயர்களே, இன்று ஓய்வு தேவைப்படுகின்ற தினம். மனதிற்கும் உடலிற்கும் இருந்த சோர்வு நீங்கும். குடும்பத்தாருடன் இன்ப சுற்றுலா சென்று வருவதற்கான திட்டங்களை தீட்டுவீர்கள். ரிஷபராசி நேயர்களே, அருமையான தினம். தொழில் வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். கடன் சுமையிலிருந்து வெளிவருவீர்கள். கொடுக்கல் வாங்கல்களை சீர் செய்வீர்கள். மிதுன ராசி நேயர்களே, தொழிலில் ஏற்ற இறக்கம் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடக்கும். உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் மீண்டும் வந்து பேசுவார்கள். கடகராசி நேயர்களே, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இன்பங்கள் தேடி வரும். வெளியூர் வெளிநாட்டுக்கு செல்வதற்கான திட்டங்களை தீட்டுவீர்கள். குழந்தைகளுடன் இன்று பொழுதை சிம்மராசி நேயர்களே, இன்று இறை வழிபாட்டில் ஆர்வம் காட்டுவீர்கள். நண்பர்களுடன் வெளியே சென்று வருவதற்கான திட்டங்களும் பால்ய சிநேகிதர்களை காணுகின்ற வாய்ப்பும் உங்களை வந்து சேரும். கன்னியா ராசி நேயர்களே, திருமண முயற்சிகள் கை கொடுக்கும். விருந்து, அதே போல சுப காரியங்களில் கலந்து கொள்வதற்கும் இன்றைய தினம் ஏதுவாக இருக்கிறது. உங்களுக்கு காணாதவர்களை இன்று நீங்கள் காண்பீர்கள். துளாராசி நேயர்களே, அருமையான தினம். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். கொடுக்கல் வாங்கல்களை சரி செய்வீர்கள். வராத பணம் உங்களை வந்து சேரும். வீண் வெறுப்புகளை விலக்கி வைப்பீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, இன்பமான தினம். தொல்லை கொடுத்தவர்கள் உங்களை விட்டு விலகிச் செல்வார்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அகலும். அதே நேரத்தில் கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தனுசு ராசி நேயர்களே, வேலை செய்கின்ற இடத்தில் பொறுமையை கையாள வேண்டும். நல்ல அறிவுரைகள் உங்களை வந்து சேரும். வீண் விடாப்பிடியாக அல்லது வீண் கௌரவத்திற்காக சில காரியங்களை செய்வீர்கள். மகர ராசி நேயர்களே, அருமையான தினம். பல நாட்களாக நீங்கள் பார்த்து கொண்டு இருந்த நபர் உங்களிடம் வந்து பேசுவார்கள். விருந்தோம்பல்களில் கலந்து கொள்வீர்கள். மனம் திறந்து பேசுவீர்கள். கும்பராசி நேயர்களே, இஷ்டங்கள் பூர்த்தியாகும். நடக்கின்ற விஷயங்கள் உங்களுக்கு முன்கூட்டியே தெரியும். அதற்காக கொஞ்சம் ஏதுவாக வேலை செய்வீர்கள். உற்றார் உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மீனராசி நேயர்களே, செய்தொழிலில் லாபங்கள் உண்டு. ஏற்ற இறக்கங்களாக இருந்த விஷயங்கள் மாறும். உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்கள் உங்களை விட்டு விலகிச் செல்வார்கள். அதே நேரத்தில் சிலர் உங்களுடன் பேசும் பொழுது மிகவும் கௌரவமாகவும் அதே நேரத்தில் பொடி வைத்து பேசுவதுன்னு சொல்றோம் இல்லையா, அது போன்று பேசி உங்கள் வாயிலிருந்து சில வார்த்தைகளை சேகரிப்ப நினைப்பார்கள். இது கொஞ்சம் கவனம் தேவை. இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.